இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். மகரம் காலபுருஷனுக்கு 10வது ராசியா வருதுங்க. மகரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். திருவோணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத்திய முதல் பகுதியில ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்து குருவுடைய பார்வையில இருப்பாருங்க. ரெண்டாவது பாக்கியத்துல சூரியனும் மூன்றாம் இடத்துல சனியும் அமர்ந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் வலுக்கிறதுனால நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து பலம் இழந்தாலும் கூட செவ்வாய் வந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள், தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து சில விஷயங்களை அணுகுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கோங்க. எதுலையுமே ஒரு அவசரம் அப்படின்ற விஷயங்கள் பெரும்பாலும் தவிர்க்கணும். சரிங்களா? கொஞ்சம் நிதானமா, ஏன்னா செவ்வாய் வந்து ராசியை பார்க்கும்போது எதற்கெடுத்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டு சில காரியங்களை செஞ்சிருவீங்க. சரிங்களா? அப்ப முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பொறுமை நிதானம் கொஞ்சம் அதிகமா தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையா நீங்க கையாளும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் மாதத்துடைய முதல் பகுதியில இருப்பாருங்க. 12ஆம் இடமான விரய பாவத்தை பார்த்துட்டு இருப்பார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வரவு எவ்வளவுதான் இருந்தாலும் செலவுகளும் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனுடைய பார்வையை சனி பகவான் வாங்குறதுனால பிரச்சனை உங்களை தேடி வரதை விட நீங்களாதான் வாலண்டியரா போய் பிரச்சனைகளை மாட்டுவீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதுதான் சொன்னா பொறுமையா எதையுமே நீங்க கையாளுறது சிறப்பா இருக்கும்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். ரெண்டாவது வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாத அல்லது இது நாள் வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இப்ப வேலை கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடம் வலுக்குது. சரிங்களா? லாபாதிபதி 10ல உட்காந்து 4ஆம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். ரெண்டாவது 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. படிப்புல இருந்து வந்த தடைகள், கவனச்சிதறல்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தற்போது சரியாகும். ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்க அந்த சனிக்கு உச்ச குருவினுடைய பார்வை கிடைக்கும். செகண்ட் ஹாஃப்ல, அதாவது இந்த மாதம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிசார கதியில பயிற்சியாகி உச்சம் பெறுவார்.
7ஆம் இடத்துல குரு உச்சம் பெறதை விட சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது தான் இங்க பெரிய விஷயமே. அப்போ சனிக்கு குரு பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மிகையான முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும், எடுக்கிற காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க, எள்ளுனா எண்ணெயா வந்து நிற்பீங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக இரண்டாவது பகுதி கொடுக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியாலையும் கொஞ்சம் ஆதாயங்கள் இந்த காலகட்டங்கள் உண்டு. ரெண்டாவது ஆசைகளையும் சற்று மிகைப்படுத்தி கொடுக்கும். எதுலையுமே ஒரு அளவோடு இருந்துகிட்டா பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் அளவுக்கு மீறி நீங்க வந்து ஒரு காரியத்தை நீங்க செய்யும் போதும் சரி, ஒரு விஷயத்துல அணுகும் போதும் சரி, அது உங்களுக்கு பிரச்சனையாக போகும். ரெண்டாவது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குறிப்பா கணவன் மனைவி இடையே இருந்து வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா இரண்டாவது பகுதியில லாபஸ்தானத்துல செவ்வாய் உச்சம் ஆட்சி பலம் பெறுவார். அதே மாதிரி உச்ச குரு செவ்வாயை பார்ப்பார். அதனால கண்டிப்பா இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு வருமானத்தையும் நன்றாகவே உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால லாபங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு இந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி உச்சம், லாபஸ்தானத்துல லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வலுத்து உட்காந்துருக்கார். அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். குறிப்பா உங்க மேல ஒரு அவப்பெயர் இருக்குன்னா அந்த அவப்பெயரை நீக்கி நீங்க யார் அப்படின்றத நீங்க நிரூபிப்பீங்க. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் நீசம் பெறுவார், பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் நீசம் பெறுவார். அப்போ செகண்ட் ஹாஃபை பொறுத்தவரை அந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன ஒரு புரிதல் அப்படின்றது கொஞ்சம் குறையும். ஆயினும் பாத்தீங்கன்னா குரு 7ஆம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருக்கனால கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது, அது சரியாயிடும், ஈக்குவல் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் புதனுடைய நிலை வந்து இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு முன்னேற்றங்கள், குறிப்பா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமியால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ அதனால இது சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கு, விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கு. கல்வி விளையாட்டு ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு சிறப்பா வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு ஓரளவுக்கு வலுத்து இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யற விரயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் மிகையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சுக்கிரனுடைய பலம், அதாவது ரெண்டு பேருமே நீசம் பெறதுனாலையும் குரு உச்சம் பெறதுனாலையும் ஓரளவுக்கு இந்த காலகட்டங்கள் முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஆனா மகரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பலம் இழக்கணும், சூரியன் கெடணும். சூரியன் கெட்டாதான் வாழ்க்கை நல்லாவே இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதனால குரு சனியை பார்க்கறதுனாலையும் சனிக்கு குருவுடைய தொடர்புகள் அப்படின்றது கிடைக்கிறதுனாலையும் ராசிநாதன் வலுக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.